தெருக்கள்ல நாய்கள் எல்லாம் இருக்கும். சிலர் அந்த நாய்களுக்கு போகும்போதும் வரும்போதும் பிஸ்கெட் போட்டுட்டு இருக்கிறத பார்த்திருப்போம். அப்புறமா நம்மளும் நம்மளுடைய ரெகுலர் ஒர்க்ல பிஸி ஆயிருவோம். ஆனா அந்த நாய்களுக்கு ஒரு மிகப்பெரிய அநியாயம் நடந்துட்டு இருக்கு. அந்த அநியாயம் என்னன்னு எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் மூலமா இங்க சொல்லியிருக்கேன். நம்ம ஒரு மனுஷனா இந்த காரியத்தை செய்யக்கூடாது, ஆனா நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். அது என்ன இன்சிடென்ட்னு இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா டாக் ரிலேட்டடான பல பயனுள்ள வீடியோக்களை நம்ம ரெகுலரா போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். அந்த இன்சிடென்ட் என்னன்னு பார்க்கலாம். என்னைக்கும் போல ஒரு பிஸியான நாளுங்க எங்களுக்கு. அதாவது எங்க ஊர்ல வந்து ஒவ்வொரு ஏரியாவா அன்ஸ்டர்லைஸ்ட், அதாவது கருத்தடை செய்யப்படாத நாய்களை பார்த்து அவங்கள கருத்தடை செஞ்சுட்டு திருப்பி அங்கிருந்து எடுத்துட்டு போய் கருத்தடை பண்ணிட்டு திருப்பி எடுத்துட்டு வந்து அந்தந்த ஏரியால விட்டுட்டு இருந்தோங்க. அன்னைக்கும் ஒரு பன்னெண்டு நாய்களை வந்து ஒரு எங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கிற ஒரு ஏரியால ஆஹ் வண்டி வந்தது விடுறதுக்கு. ரிட்டர்ன் ஆப்ரேஷன் ஆன நாய்கள் எல்லாம் வந்திருந்தது. அவங்கள இறக்கி விட்டுட்டு நாங்க எங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தோம். ரிட்டர்ன் வர்ற சமயத்திலேயே நாங்க இன்னும் வேற ஏதாவது நாய்களுக்கு வந்து ஆப்ரேஷன் செய்யணுமான்னு பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அப்போ ஒரு கடையில ஒரு அம்மா நாயும் ரெண்டு குட்டி நாய்களும் இருக்கிறத பார்த்தோங்க. ஒரு நாற்பது நாள் வயசு இருக்கும் அதுக்கு. அங்க கடை ஓனர் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க நாங்க. ஆஹ் இந்த நாய்க்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு ரெண்டு மாசத்துல எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிடலாம், திருப்பி குட்டி போடாது, அது வரைக்கும் நல்ல சாப்பாடா கொடுங்க, இல்லைன்னா நாங்களாவது கொடுக்குறவங்களுக்கு அதை டெய்லி அதுக்கு ஊட்டிருங்கன்னு சொல்லிட்டு இருந்தோங்க. பேசிட்டு இருக்கும் போதே அந்த ரெண்டு அந்த நாயும் அம்மாவும் ரெண்டு குட்டிகளும் அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. அப்பவே எனக்கு இவங்க ஏன் அங்க போறாங்க தனியான்னு கேட்டேன் நான், ஏன் இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்கன்னு. இல்ல பக்கத்துல இருக்கிற கடையில போய் தூங்க போறாங்கன்னு சொன்னாங்க. சரி, நானும் திருப்தியா ஆஹ் என்னுடைய கண்டினியூஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் எங்க கான்வர்சேஷனை. கொஞ்ச நேரத்திலேயே ஒரே சத்தங்க, ஒரே பரபரப்பு, கூட்டம் கூடுது, கையா புய்யான்னு குய் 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 குயின்னு கத்துது. எல்லாரும் ஓடி போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது கீழே அந்த குட்டி நாய் ஒரு நாய் உயிரே இல்லாத மாதிரி அப்படியே படுத்திருந்ததுங்க. ஒரு மாதிரி எந்த ஒரு உணர்வுமே இல்லாம துடிச்சிட்டு இருந்தது. ஆஹ் அந்த அம்மா நாயும் இன்னொரு குட்டிய வாயில கவிட்டு அங்கிருந்து சீக்கிரம் சீக்கிரமா பயந்து போய் கிளம்பி ஓடுது, பத்திரமா எங்கேயாவது வச்சிடலான்னு. எனக்கு ஒண்ணும் புரியலங்க, என்ன நடந்தது நாங்க கவனிக்கவே இல்லை, நான் கவனிக்கவே இல்லை. ரொம்ப பிஸியா பேசிட்டு இருந்தேன் இங்க. அதுக்குள்ள எங்க வீட்டுக்காரரும் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து அங்கிருந்து சீக்கிரம் சீக்கிரமா வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க எல்லாரும். ஒரே பரபரப்பு.
அப்புறம் நாங்க நானும் அந்த அங்க இருந்த அந்த கடை பையன் வந்து எனக்கு மொதல் அந்த குட்டி நாயை தூக்கிட்டான். தூக்கிட்டு தூக்கிட்டு வெளியே என் கடைக்கு தூக்கிட்டு ஓடி வந்தான். அங்க வந்து கீழே வச்சுட்டு பாத்துட்டு இருந்தோம் நாங்க என்ன பண்றதுன்னு. தண்ணி எல்லாம் ஊத்த ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு அந்த தண்ணி ஊத்திட்டு இருக்கும் போதே எங்க வீட்டுக்காரரும் இன்னும் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் போனாங்க இல்லையா, எல்லாரும் வந்து ஒரு ட்ரக்கோட வர்றாங்க. அங்கேயே இன்னும் ஃபுல் அந்த நாயை சுத்தி நல்ல கூட்டம் சேர்ந்துருச்சு. அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தர் நல்ல மனசுக்காரருங்க வந்துட்டு ரொம்ப ஸ்மார்ட்டு, அந்த நாய்க்கு வந்து முதலுதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஆஹ் முதலுதவியில வந்து அந்த நெஞ்ச வந்து அமுக்குறது, தண்ணி ஊத்துறது, இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சதும் அந்த நாய் வந்து மூச்சு விட்டுருச்சுங்க, உயிர் வந்துருச்சு அதுக்கு. அப்புறமா அவர் திருப்பி திருப்பி பண்ணிட்டே இருந்தாரு. ஆஹ் கொஞ்சம் எழுந்து நிக்க வச்சு பார்த்தாரு, நின்னுருச்சு. வேற கொஞ்ச நேரம் ரெண்டு மூணு தடவை அட்டம் பண்ணதுல நின்னுருச்சு. அந்த ட்ரக் டிரைவர் வந்தான் இல்லையா, அவனை இறக்கி விட்டு பக்கத்துல நிக்க வச்சு கேள்வி கேட்டேன் நான், லைசன்ஸ் வச்சிருக்கியான்னு. அவங்ககிட்ட லைசன்ஸே இல்லைங்க. குட்டி நாய் மேல ஏத்துனது தெரியுமா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அப்பதான் தெரிஞ்சது, நாய் மேல வண்டி ஏத்திட்டு போயிருக்கான்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சிருந்தது. அதனால கேட்டேன் நான், உனக்கு தெரியுமா கேட்டதுக்கு அவன் சொல்றான் பார்க்கவே இல்லைங்கிறாங்க. சரி, வண்டியை வந்து அந்த இடத்துல நாய் இல்லாம ஒரு ரெண்டு வயசோ மூணு வயசு குழந்தை நின்னு இருந்தா என்னடா ஆயிருக்கும்னு கேட்டேன், என்ன ஆயிருக்கும்னு கேட்டேன். அவங்ககிட்ட எந்த ஒரு ஆன்சரும் இல்லைங்க. ரொம்ப தெனாவட்டாதான் பாத்துட்டு இருந்தான். நீ இந்த மாதிரி வண்டி நாய் மேல ஏத்துனதுக்கு சட்டத்துல பனிஷ்மெண்ட் இருக்கு தெரியுமான்னு கேட்டேன். அப்பதான் அவன் பயந் கொஞ்சமா பயந்தான். பாத்தீங்களாங்க, சட்டத்தை பத்தி பேசினா மட்டும்தாங்க இந்த மாதிரி மனி மனித உடம்புல இருக்கிற அஹ் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து புரியுது. உடனே ஓனருக்கு, அப்புறம் அந்த வக்கீலுக்கு, ட்ரக்கு டிரைவருக்கு எல்லாருக்கும் போனை போடுறான். போனை போட்டு எல்லாரும் வந்துட்டாங்கங்க. பத்து இருபது நிமிஷத்துல வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட கேட்டோம் நாங்களும், அவங்க கிட்டயும் சொன்னோம், இந்த மாதிரி ஒரு குழந்தை இருந்திருந்தா என்னங்க ஆயிருக்கும்னு. அவங்களும் அவனை அவனுக்கு புரிய வச்சாங்க. ஏன்டா பார்க்காம வண்டியை விட்ட, உன் தங்கச்சியோ இல்ல என் குழந்தையோ வேற ஏதாவது குட்டி குழந்தை நின்னுட்டு இருந்ததுன்னா அது இந்நேரத்துக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அவனுக்கு பயம் வந்தது. இவங்களாவது உன்னை இன்னும் விட்டு வச்சிருக்காங்க, ஆஹ் இல்லைன்னா மத்தவங்களா இருந்தா உனக்கு என்ன நடக்கணுமோ நடந்திருக்கும்னு சொன்னாங்க. நிஜம்தாங்க. இப்போ நாங்க டிசைட் பண்ணோம், இவனை வச்சு கேஸு போடணுமா இல்ல இந்த மனுஷனை வந்து திருந்த வைக்கணுமா. அப்பதான் அவனுடைய ஆயுள் காலம் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தப்பா அவன் பண்ண மாட்டான். நாய்களுக்கும் வலி இருக்கு, வேதனை இருக்குன்னு புரியும் அவனுக்கு. அவனுக்கு புரிய வைக்கணும்னு அவன்கிட்ட சொன்னோம், அந்த வக்கீல்கிட்டயும் சொன்னோம். எங்களுக்கு வந்து இவனை போலீஸு அங்க இங்க அலையிறதுல எல்லாம் இப்ப வேண்டாங்க, இவன் திருந்தணும், அதுக்கு நீங்க உத்தரவாதமா கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டோம். நான் கண்டிப்பா பாத்துக்கிறாங்க, இந்த இந்த பையனை வந்து பாத்துக்கிறேன், இவனுக்கு புத்தி சொல்றேன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னா இந்த பையனையே அந்த நாயை வந்து தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்ண வைக்கணும்னு சொன்னோம்.
நாங்க சொன்ன மாதிரி அந்த பையன் நாயை கூட்டிட்டு போனோன்னா ஹாஸ்பிட்டலுக்குன்னு பின்னாடி சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அதே மாதிரி அந்த நாயை, குட்டி நாயை ஒரு பாக்ஸ்ல வச்சு அங்கிருந்து அவன் கையிலேயே அந்த பொறுப்பு அவன் எடுத்துக்கணும். அப்பதான் அவனுக்கு அந்த தப்பு மேல வந்து ஒரு பயம் வரும். இந்த மாதிரி நம்ம தப்ப இன்னொரு தடவை பண்ணக்கூடாதுன்னு உணர்வு பூர்வமா புரிய வைக்கணும்னு அவன் கையிலேயே கொடுத்தோங்க. அவனே தூக்கிட்டு வந்தான் ஹாஸ்பிட்டல்ல, கூடவே போனோம். அந்த குட்டி நாய்க்கு என்னன்னு என்ன என்ன பிரச்சனைன்னு டாக்டர் கிட்ட கேட்டுட்டு அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் சொன்னாங்களோ அத ரெண்டு நாள் வச்சு செய்யணும்னு சொன்னாங்க. அப்சர்வேஷன்ல வச்சாங்க, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கான பணத்தை அவனை வச்சு கட்ட வச்சாங்க.
So the people over there.
அதுக்கப்புறம் அந்த குட்டி நாயை எடுத்துட்டு வந்துட்டு நாங்களே ஆஹ் அந்த அம்மா கிட்ட சேர்த்துட்டோம். திருப்பி அந்த கடை ஓனர் கிட்ட சொன்னோம், அடுத்த தடவை இந்த மாதிரி வந்து வெளியே நாய் வரக்கூடாது, வேலி போட்டு அதுக்கு பத்திரமா பாதுகாப்பு பண்ணுங்க, அதுக்கு தேவையான உணவும் தண்ணியும் அங்க இருந்திருந்ததுன்னா இந்த மாதிரி வெளியே வந்திருக்காது இல்லையா? யாருடைய தப்பு? அந்த அம்மா நாய் வந்து குட்டியை தூக்கிட்டு இங்கே அங்கேயும் அலைவிட்டது. அதனால நீங்க இங்க எத்தனை பேர் தப்பு பண்ணிருக்காங்க பாருங்க, அதனால பொறுப்பெடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிய வச்சு அந்த நாயை சேஃப்டி பண்ணோங்க. எங்க கண்ணு முன்னாடி நடந்த இந்த அநியாயத்தை நாங்க உடனே தட்டி கேட்டோங்க. நம்ம சும்மா இருக்க கூடாதுங்க. நம்ம கண்ணு முன்னாடி நாய்களுக்கு வாய், அதாவது வாயில்லா ஜீவனுக்கு ஏதாவது ஒரு அநியாயம் நடந்ததுன்னா கண்டிப்பா தட்டி கேட்கறதுக்கு நமக்கு எல்லா உரிமையும் இருக்குங்க. தட்டி கேட்கணும். இப்ப நாங்க கேட்கலன்னா அவன் இன்னைக்கு நாய் அடிச்சுட்டு போனது மாதிரி நாளைக்கு குழந்தையும் அடிச்சுட்டு போவான். நாங்க நின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்ககிட்ட லைசன்ஸ் இல்ல, பாக்கல, இத்தனை விஷயம் தெரிஞ்சது. இதை எல்லாருமே மைண்ட்ல வச்சுக்கிட்டு நமக்கு என்னன்னு போகாம அவங்களுக்கு ஒரு வாய்ஸா இருந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு நாய்ங்கிறதுனால தானேங்க இப்படியே அடிச்சு போட்டு ஆஹ் துடிக்க துடிக்க சாகட்டும்னு விட்டுட்டு போறீங்க. ஒரு மனுஷனா இருந்தா இப்படி துடிச்சு துடிச்சு சாகட்டும்னு விட்டுட்டு போயிருவீங்களா? அப்ப நாய்ங்கன்னா அடிச்சு அடிச்சு போட்டுட்டாவோ இல்ல அது துடிச்சிட்டு இருக்கிறத பாத்துட்டாவோ அங்கேயே கிடந்து சாகட்டுங்கிறது தானேங்க உங்களுடைய எண்ணம். ஒண்ணும் இல்லைங்க, அங்கிருந்து ஒரு
கால் முனிசிபாலிட்டிக்கோ அல்லது
விலங்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் இல்ல ஏதாவது ஒரு சேவை பண்ற என்ஜிஓக்கு கால் பண்ணுங்க. ஒரு காலுங்க, ஒரு கால் கூட பண்ணாம அங்க இருந்து போகாதீங்க. கால் பண்ணிட்டு அந்த கால் வந்து அந்த நாயுடைய உயிரை காப்பாத்துங்க, அதோட உலகத்தையே மாத்திரும்.
நம்ம நல்ல கர்மாவை சேர்க்கணுங்க. அப்பதான்
நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லது நடக்கும்.
சி- அதாவது சிலருக்கெல்லாம் பார்த்திருப்பீங்க, எவ்வளவோ டேலண்ட் இருக்கும், சிலருக்கு எவ்வளவோ நிறைய அஹ், கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனாலும் வாழ்க்கையில முன்னேற மாட்டாங்க. சிலருக்கு வந்து லக்கே வராதுங்க. ஏன் நினைக்கிறீங்க? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்ம எவ்வளவுதான் லக் ஹார்ட் ஒர்க் பண்ணி இல்ல ரொம்ப திறமசாலியா இருந்தாலும் நம்ம வாயில்லா ஜீவன் கிட்டையும் உயிர் எல்லா உயிர்கள் கிட்டையும் அன்பு காட்டல, அவங்களுக்கு தேவையான உதவியை செய்யலைன்னா நமக்கு அந்த லக்கு லக்கோ சக்சஸோ வராதுங்க. நமக்கு மட்டும் இல்ல, நமக்கு அடுத்து உள்ள குழந்தைங்களுக்கும் நம்ம ஜெனரேஷனுக்கும் அது வராது. அதையும் சேர்த்து நம்ம தடுத்துட்டு இருக்கோம். இதை புரிஞ்சிட்டீங்கன்னா இந்த வாயில்லா ஜீவனை இப்படி துடிக்க துடிக்கெல்லாம் விட்டுட்டு போக மாட்டீங்க.